ஒரு நல்ல கேப்டன்சிக்கு அடையாளம் நம்ம டீமில் விளையாடும் பிளேயர்கள் என்னென்ன திறமையில் இருக்காங்க, அவங்களை எங்கே எப்படி யூஸ் பண்ணால் சரியாக வரும், சரியான ரிசல்ட் வரும், அதை கண்டுபிடிக்கிற வந்தாங்க ஒரு ஆழச்சிறந்த கேப்டன் என்றே சொல்லலாம். உதாரணத்துக்கு MS Dhoni and Rohit Sharma என்றே சொல்லலாம். இந்த நிலையில் அதை கண்டுபிடிச்சிருக்காரு Ruturaj கெய்க்வாட். சேம் டைம் dhoniயோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட் கொடுத்துருக்காங்க ஒட்டுமொத்த இந்திய டீம். அவர் வளர்த்த சிசியன் ருதுராஜ் கெய்க்வாட்டே நேற்று ஒரு 77 ரன் விளாசி ஒரு மிகப்பெரிய பரிசு கொடுத்துருக்காருங்க. இந்த பரிசை என்னால் மறக்க முடியாதுன்னு நம்ம MS dhoniயும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காருன்னு வைங்களேன். அண்ட் சேம் டைம் நம்ம MS dhoni ஒரு சரியான தலைவன், Ruturaj Gaikwad ஒரு சரியான தலைவன். ஏறத்தாழ இவங்க ரெண்டு பேரும் ஒரே பாயிண்டை போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது T20 match Zimbabwe என்னங்க சொல்றது, சீரழிச்சிட்டாங்க என்று சொல்லலாம். ஒரு கட்டெரும்பு கசக்கி போடுற மாதிரி கசக்கி போட்டாங்கன்னு வைங்களேன். அபிஷேக் சர்மா உண்மையிலேயே வந்துட்டு கிரேட்டுங்க. அவருக்கு எவ்வளோ சொல்லிட் பண்ணாலும் பத்தாது, ஜெய்ஹிந்த் என்று தான் சொல்லணும். இந்திய டீமுக்கு இன்னொரு ஜெய்ஹிந்த் கிடைத்து விட்டார் என்றே சொல்லலாங்க. 2026 வேர்ல்டு கப்புக்கு இவர் ஒரு சரியான விதையை இப்போ போட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய ஆலமரமாக வளரப்போகுதுங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில், நான் இப்படி தான் விளையாடுவேன், நான் இப்படி தான் விளையாடுவேன், இப்படி தான் அடிப்பேன், நான் இப்படி தான் விளையாடுவேன்னு புரிஞ்சும் எனக்கு கேப்டன்கள் வந்துட்டு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, இந்திய டீமில் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. எதிர்த்து விளையாடுறது ஆஸ்திரேலியா டீமாக இருந்தாலும் இப்படி தாங்க அள்ளி சில்லியாக நொறுக்குவேன்னு நம்ம அபிஷேக் சர்மா பேசியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சின்ன பையனுக்கு இந்த தில்னஸ் வேணும். 8 சிக்ஸர் வீசுறாருங்க அசால்ட்டா ஒரு மனுஷன். 135 மீட்டர் சிக்ஸர் வீசியிருக்காரு. கண்ணாடியவே உடச்சிருக்காருங்க, அந்த பில்டிங் கண்ணாடியவே. அந்த அளவுக்கு செம்ம பவர் ஹிட்டர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அதாவது Ruturaj Gaikwad என்ன மேட்ச் முடிஞ்ச பிறகு பேசியிருக்காருன்னா, ஓவரால் 5 T20 போட்டியில் ஒவ்வொன்றும் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து 3 மேட்சும் இந்தியா வின் பண்ணி ஈஸியாக ஜிம்பாப்வேவை பீட் பண்ணுவாங்களா இந்த T20 series? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஓகே, அதாவது ருத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி வரும் போட்டியிலையும் சரி, ஏன்னா இனிமே இவங்க தான் இந்த இளம்படை தான் T20 world கப்பை எடுத்து கொண்டு போக போகிறாங்க. 2026 வேர்ல்டு கப் நடைபெற உள்ளது. பிசிறு தட்டிடக்கூடாது. ஆரம்பம் சரியாக இருந்தால் தான் முடிவு சரியாக இருக்கும். அந்த ஆரம்பத்தை இப்பயே கரெக்ட் பண்ணணும் தான் நம்ம ருத்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது நானும் அபிஷேக் சர்மாவும் தொடக்க வீரராக இறங்குறோம். கில் வந்துட்டு கொஞ்சம் ஜர்க்காகிறாரு. அவர் பொறுமையான பேட்ஸ்மேன், ஓகேவா, சூழலுக்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ணி விளையாடுவாருங்க. ஏறத்தாழ இவரமாக தான் விராட் கோலியும் விளையாடுவார், ஓகேவா. விராட் கோலிக்கு ஓப்பனிங் செட் ஆகாது, ஆனால் ஒன் டவுனில் சூழல் புரிஞ்சு விளையாடுவார். அந்த எபிலிட்டி உள்ள பிளேயர் தான் கில். இவர் வந்துட்டு T20 ஃபார்மெட்டில் ஒன் டவுன் இறங்கட்டும். அண்டு நானும் அண்டு அபிஷேக் சர்மாவும் தொடக்க வீரராக இறங்குறது தான் நெக்ஸ்ட் T20 world cup வரை இந்த பிளானை எடுத்துகிட்டு போனோம்னா டெஃபினட்டாக நம்மனாலையும் ரோஹித் சர்மா விராட் கோலி போல அந்த T20 world கப்பை அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும், வின் பண்ண முடியும் என்றும் நம்ம Ruturaj Gaikwad 100ல் என்ன சொல்றதுங்க 1000 பாயிண்ட் சரியாக சொல்லியிருக்காரு என்று சொல்லலாம். சூழலுக்கு ஏற்றவாறு விராட் கோலி மாதிரி பிளேயர் தான் shubman gill. அவர் ஒன் டவுனில் இறங்குறது தான் பெட்ரு. அவர் தொடக்க வீரராக வந்தார்னா இந்திய அணிக்கு பிசிறு தட்டும். ஏன்னா ஆரம்பம் சரியில்லைன்னா எண்ட் ஆஃப் the கேமும் சரியில்லாமல் போயிடும், ரிசல்ட் வேற மாதிரி இருக்கும். இவரோட இடம் வந்துட்டு T20 ஃபார்மெட்டில் ஓப்பனிங் கிடையாது, ஒன் டவுன் தான் என்றும் Ruturaj Gaikwad நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி பேசியிருக்காருங்க. ODI ஃபார்மெட்டில் வேணா இவர் தொடக்க வீரராக கரெக்டான ஆப்ஷனாக இருப்பார். ஆனால் T20 ஃபார்மெட்டில் வந்துட்டு மிகப்பெரிய தவறு என்றும் போட்டு உடைச்சிருக்காரு. ஏறத்தாழ இதே பாயிண்ட் தான் வந்துட்டு MS dhoni mention பண்ணியிருக்காருங்க.
shubman gill வந்துட்டு ODI ஃபார்மேட்டில் தொடக்க வீரராக இறங்கலாம். ஆனால் T20 ஃபார்மேட்டுக்கு ஒன் டவுன் இறங்குறதே பெட்டராக இருக்கும். Ruturaj கெய்க்வாடும் அபிஷேக் சர்மாவும் தொடக்க வீரராக இறங்குறது எதிர்கால T20 format இந்திய அணிக்கு வந்துட்டு சிறந்த முடிவாக சரியான முடிவாக இருக்கும் என்றும் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. MS Dhoni ருத்து சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட் தானா? அடுத்து வர்ற 3 போட்டிகளில் இதை திருத்தி கொண்டு shubman gill ஒன் டவுனில் இறங்குவாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.